என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. உலகத்தில் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் சரி, முக்கியமாக அமெரிக்கா, கனடா, மலேசியா மாதிரி கண்ட்ரிஸ், சிங்கப்பூர் கண்ட்ரிஸ், நிறைய இடங்களுக்கு போகிறவங்களா விருச்சிக ராசிக்காரர்களை தான் நான் பார்க்குறேன். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு பேர். அந்த இடத்துல குரு பகவான் வந்தாச்சு, ஆல்ரெடி வந்தாச்சு, வந்து உச்சம் பெற்றாச்சு. இப்போது குரு பகவான் என்ன கேட்குறார்? என்ன வேணும் எனக்கு, என்ன என்ன வேணும் கேட்டான்னா, பறவைக்கு அந்த ஏற்ற இறக்கமே கிடையாது, அது பறந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் 9ல டிராவல் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது. ஆனால் உங்களுடைய நிழல் அந்த ஏற்ற இறக்கத்தை சந்திக்குது பார்த்தீங்களா? அது என்ன யாருன்னே தெரியாத எதுக்கு I love you நினைச்சான்? இதுதான் இங்கே தான் ஆரம்பிக்கிற பிரச்சனை. ராகு கடையை விரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா என்ன வேணா நடக்கும். விருச்சிக ராசிக்கார ஆண்களாக இருந்தால், விருச்சிக ராசிக்கார பெண்களாக இருந்தாலும் அதே தான். நீங்கள் ஸ்மார்ட்டாக பண்ணுறதா நினச்சி கரெக்டாக போய் மாட்டிக்குவீங்க. அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்கார ஆண்களோ பெண்களோ ஃபோட்டோ ஒன்றும் பரிகாரம் பண்ண தேவையில்லை, ரைட்? அப்போ நான் என்ன செய்யணும்? இந்த பக்கம் சனி பாருங்க, 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. உலகத்தில் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் சரி, முக்கியமாக அமெரிக்கா, கனடா, மலேசியா மாதிரி கண்ட்ரிஸ், சிங்கப்பூர் கண்ட்ரிஸ், நிறைய இடங்களுக்கு போகிறவங்களா விருச்சிக ராசிக்காரர்களை தான் நான் பார்க்குறேன். அமெரிக்காக்காரர்கள் தயவுசெய்து நான் அழைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் முக்கியமாக அவர்களுக்கு ஒரு பதிவு வச்சிருக்கேன். ஏன்னா 4ஆம் இடத்து ராகுவை பற்றி சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் யார்ட்டையாவது ஜாதகம் பார்த்தீங்கன்னா நான் கோச்சிப்பேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அங்கே தனியாக கன்செஷன்லாம் கூட பண்ணிருக்கேன். அதனால் நீங்கள் உலகத்தில் உங்களை இவ்வளோ விரும்புகிற ஒரு ஆள் நான் தான், அதனால் என்னை பயன்படுத்திக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 31க்குள்ளே என்ன நடக்கும், நம்ம என்ன பண்ணால் என்ன ஆகலாம்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு வந்தாச்சு ஆல்ரெடி. குரு 5ஆம் இடத்துல இருக்கு. குரு வந்து எங்க இருக்காரு? உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு பேரு. அந்த இடத்துல குரு பகவான் வந்தாச்சு, ஆல்ரெடி வந்தாச்சு, வந்து உச்சம் பெற்றாச்சு. இப்போ குரு பகவான் என்ன கேட்கிறார்? என்ன வேணும் எனக்கு, என்ன என்ன வேணும் கேட்டாலும் தருவார். காசு வேணும் எனக்கு, காசு கேட்டால் கொடுத்துருவார். காசு வேணும், பணம் வேணும், நகை வேணும், புகழ் வேணும், பொருள் வேணும். பொன்னார் மேனியன் குரு பகவான் திருவருளாலே சகல சௌபாகியமும் கிடைக்கிறது. 9ஆம் இடத்து குரு பகவான். இப்போ இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார். அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார். எதை பண்ணாலும் ஒரு லக்கு. 10ஆம் இடத்திலே இருக்கின்ற குரு சூரிய பகவான் வேற குரு பார்த்துறார். அப்போ தொழில் அதிகமாகும், தொழில் டெவலப் ஆகும். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் உயர உயர பறக்க தொடங்கிவிட்டீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
எப்பெல்லாம் வந்து ஒரு பறவை இருக்கிறது நண்பர்களே, ஒரு பறவை இருக்கிறது, அந்த பறவை ஒரு மலைக்கு மேலே பறக்கிறது நினச்சிக்கோங்க. ஒரு பறவை மலைக்கு மேலே பறக்கிறது, மீண்டும் உயர பறக்கிறது. பிறகு அந்த பறவை ஒரு மலையின் மீது பறக்கும் பொழுது அதனுடைய நிழல் அந்த மலையின் மீது படுகிறது. அந்த மலை ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு மலைக்கு மேலே ஒரு பறவை பறக்கிற மாதிரி, அது ஒரு மலை மேலே படுற மாதிரி. அப்போது இந்த மலையினுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பறவை அதை கண்ணு கொண்டு பார்க்குது, அதை எப்படி பார்க்குது? அதனுடைய நிழலை பார்க்குது, அதனுடைய ஏற்ற இறக்கம். இந்த நிழல் ஏறுகிறது, பிறகு இறங்குகிறது, ஏறுகிறது, பிறகு இறங்குகிறது, ரைட்? ஆனால் பறவைக்கு அந்த ஏற்ற இறக்கமே கிடையாது, அது பறந்துட்டு தான் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் 9ல டிராவல் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது. ஆனா உங்களுடைய நிழல் அந்த ஏற்ற இறக்கத்தை சந்திக்குது பார்த்தீங்களா? அது என்ன தெரியுமா? நீங்க வச்சு வச்சிருந்த மிச்ச சொச்சம் சொச்சம் மிச்சம், இந்த கவலைகள் எல்லாம் வெறும் மலையின் மீது படும் நிழலை போல. அதை பத்தி பறவைக்கு கவலை இல்லை, நிழல் தான் கவலைப்பட வேண்டும். அந்த மாதிரி நீங்க பறக்க ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. உங்களை யாராவது விமர்சிக்கிறவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, அதை பத்தி கண்டுக்காதீங்க. எதுக்கு அவங்க விமர்சிச்சா என்ன, விமர்சிச்சா விமர்சிச்சுட்டு போட்டோம், அதை பத்தி நீங்க ஒரு நொடி கூட கவலைப்பட வேண்டாம். விமர்சிப்பவர்கள் திடீர்னு ஏற்றி பேசுவாங்க, திடீர்னு இறக்கி பேசுவாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருந்தால் ஒரு நாள் கூட வாழ முடியாது. ஸோ 9ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. அந்த குரு உங்களை உடம்ப தான் பார்க்கிறார். அப்ப குருவுக்கு ஏதாவது ஆல்ரெடி நல்லா இருக்கானே. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, குருஜி எனக்கு 9ஆம் இடத்து குருவுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க. நல்லா இருக்கிறவனை கூப்பிட்டு 2 ஊசி போட்டு விடுற மாதிரி தான். நோயாளிக்கு தான் ஊசி போடணும், நல்லா இருக்கிறவனுக்கு எதுக்கு ஊசி போடணும்? அப்போ இதுக்கு குருவுக்கு ஒன்றும் பரிகாரம் பண்ண தேவையில்லை, ரைட்? அப்ப நான் என்ன செய்யணும்? இந்த பக்கம் சனி பாருங்க, 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. டிசம்பர் 31க்குள்ள குழந்தை பிறக்கும். யாரெல்லாம் பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போறீங்களோ, ஆல்ரெடி போயிருக்கிறவங்க திரும்ப இன்னொரு தடவை போங்க. இன்னொரு தடவை போயிட்டு அங்கே பொழிச்சலூர் அகத்தீஸ்வரரை போய் பார்த்துட்டு வாங்க. தம்பதியாக நீங்கள் போயிட்டு அங்கே அகத்தீஸ்வரரை பார்த்து குழந்தை வேணும்னு கேளுங்க. கேட்டோன்னே கையில் கொடுத்துருவார். காரணம், பொழிச்சலூரில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் கோயிலில் அங்கே சனி பகவான் வந்து மங்கள சனியாக காட்சி தருகிறார். இது குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்கும். அந்த பெரும்பாலும் இங்கே சென்னையில் இருக்கிறவங்க போயிருப்பாங்க. அது சனீஸ்வரனுடைய ஆலயம். அது அந்த ஆலயத்திற்கு இன்னொரு தடவை செல்லுங்க. அங்கே பைரவரும் ரொம்ப விசேஷம். அங்கே போனீங்கன்னா குழந்தை கிடைக்கும். நீங்கள் திரும்ப திரும்ப பொழிச்சலூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் ஆலயத்துக்கு எவ்வளோ தூரம் போக முடியுமோ போங்க. ஒன்று. இப்போது பரிகாரம் என்ன பண்ணணும்? இப்போ நான் என்ன பண்ணால் எனக்கு வந்து டிசம்பர் 31க்குள்ளே இலக்கை அடைய முடியும்? உங்கள் இலக்கை கெடுக்கிறது என்ன தெரியுமா நண்பர்களே? இந்த 4ஆம் இடத்தில் வருகின்ற ராகு இதான் பிரச்சனை. இந்த 4ஆம் இடத்து ராகு என்ன செய்கிறார்? 4ஆம் இடத்து ராகு உங்களுடைய நற்பெயரை கெடுக்கிறார். உங்க கணவரே உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீ யார் கூட பேசிட்டு இருக்க, உனக்கும் இன்னாருக்கும் என்ன தொடர்புன்னு கேட்பாங்க. உங்க மனைவியே கேட்பாங்க, யார் கூட பேசிட்டு இருக்க, இன்னாருக்கும் உனக்கும் என்ன தொடர்புன்னு கேட்பாங்க. காரணம் என்னவென்றால், நான்காம் இடத்து ராகு என்பது சந்தேகத்தை தரும், கற்பை கெடுக்கும். நான்காம் இடம் என்பது கற்பு, அந்த கற்பு கெடுக்கும். விருச்சிகராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். திடீர்னு போற போக்கில் யாராவது I love யூன்னு போயிடுவாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு இவன் ஏன் இப்படி ஆனான், அவன் அப்படி ஆயிட்டும் பரவாயில்ல, அவன் I love யூன்னு அனுப்பிச்ச நேரம் அந்த ஃபோன் யார் கையில் இருந்தது? நம்ம ஒய்ஃபு கையில் இருந்தது, நம்ம ஹஸ்பண்ட் கையில் இருந்தது. இது யாருன்னே எனக்கு தெரியாதுப்பா, யாருன்னே தெரியாத எதுக்கு I love யூன்னு அனுப்பிச்சான். இதுதான் இங்கே தான் ஆரம்பிக்கிற பிரச்சனை. ராகு கடையை விரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா என்ன வேணா நடக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்க அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நான்காம் இடத்துல குரு பகவான் சனி ராகு இருக்கிறது ஒன்று தான், நற்பெயர் இருக்கிறது ஒன்று தான். இப்போ கும்பமோ சிம்மமோ பார்த்தீங்கன்னா ராகுவால் கடுமையாக பாதிக்கும். ஆமாண்டா நான் தப்பு பண்ணேன்னு தைரியமாக பண்ணுவாங்க. ஆனால் உங்களால் அதை ஒத்துக்கவும் முடியாது. அதான் பிரச்சனை. ஏன்னா நான்காம் இடத்துல ராகு இருக்கும்போது அது யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறான், அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, அதெல்லாம் மாட்ட மாட்டேங்குது. நான் ஏதோ ஒரு SMS அனுப்புனதை போய் ஒரு விஷயம் எடுத்து வச்சு பேசுறீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணாதான் அது ஒரு கண்டென்ட் ஆகி அது ஒரு ஊரே பேசும். ஸோ அப்போது இந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது நற்பெயர் கெடும், தீய பெண்களுடைய சகவாசம் ஏற்படும். பெண்களாக இருந்தால் ஆண்களோட சகவாசம் ஏற்படும். You need to be most most careful. கெட்ட நண்பர்கள் வருவாங்க, கெட்டதை பழக்கி கொடுப்பாங்க, கெட்ட இடங்களுக்கு அழைத்து செல்வாங்க. இது எல்லா கதையும் நடக்கும். ஆஃபீஸில் வேலை செஞ்சார் சார், நல்லா தான் வேலை பார்த்தாரு, திடீர்னு அந்த பொண்ணு கூட என்ன பேச்சு பழக்கம்னு தெரில, சமீப காலமாக எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுத்து அப்படியே மோந்திட்டே அலைகிறார் சார், என்ன பண்ணுறாருன்னே தெரில. இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அவங்க வீட்டில் நிறைய வரும். யார்? விருச்சிகராசிக்கார ஆண்களாக இருந்தால், விருச்சிகராசிக்கார பெண்களாக இருந்தாலும் அதே தான். நீங்கள் ஸ்மார்ட்டாக பண்ணுறதா நினச்சி கரெக்டாக போய் மாட்டிக்குவீங்க. அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், விருச்சிகராசிக்கார ஆண்களோ பெண்களோ ஃபோட்டோக்கள் ஷேர் பண்ணக்கூடாது, மெசேஜஸ் அனுப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல் இன் பேசுறதுல பழகிறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாரிடமும் தேவையில்லாத எதையும் பகிர வேண்டாம். எதை பகிர்ந்தாலும் அது உங்களுக்கு ஆபத்தில் தான் கொண்டு முடியும். நான்காம் இடம் என்பது அம்மாவோட வீடு. அம்மாவோட வீட்டில் ராகு இருக்கும்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அப்போது திருநாகேஸ்வரம் போகணும். திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகு பகவானை வழிபடணும். பக்கத்தில் இருக்க புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு பேப்பரில் கட்டி தலைமாட்டில் அடியில் வச்சு படுத்துக்கணும். இதை டெய்லி பண்ணுங்க, பண்ணிகிட்டே இருங்க. இந்த ராகு தசை இந்த டிசம்பர் 31க்குள்ளே நற்பெயர் கெடாமல் அழகாக நீங்கள் புதுசாக ஆரம்பித்த கடை, உங்களுடைய புதுசாக ஆரம்பித்த வாங்கின வண்டி, அல்லது புதுசாக நீங்கள் துவங்கின தொழில், அல்லது புதுசாக வாங்கின கம்ப்யூட்டர் எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடும். நல்லா இருக்கும் பிஸ்னஸ், அழகாக பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள். விருச்சிகராசிக்காரர்கள் ராகு விட்டுறாதீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்த்த அமெரிக்க கனடாக்காரர்கள் அவசியம் அழையுங்கள். கடலுக்கு அந்த பக்கம் ஒரு பரிகாரம், இந்த பக்கம் ஒரு பரிகாரம், அதை மனசில் வச்சுக்கோங்க.
அது மாதிரி உங்களுக்கு நான் நற்செயல் நல்ல தகவல்களோடு காத்திருக்கிறேன். கீழே போயிட்டு இருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயாவுக்கு தினசரி நடக்கின்ற ஹோமங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த லிங்கை கிளிக் பண்ணாலே கனெக்ட் ஆகும். சாயந்தரம் 5 மணிக்கு கிளிக் பண்ணுங்க, கனெக்ட் ஆகிக்கோங்க. இந்த ஹோமத்தை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். பிறகு நீங்கள் தொடர்ந்து செய்யலாமா வேணாமான்னு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.